எப்பாடே இத இதை எவன்டா ஏத்துக்குவான்? இல்ல கேக்குற எவன் ஏத்துவான்? நீ சொல்ற கருத்தெல்லாம் சத்தியமா ஒரு அடே தூ அடே ஊதி விட்டு போயிருவாங்க. கண்டிப்பா மக்கள் பாக்குறவங்க கண்டிப்பா வந்துட்டு ஊதி விட்டு தான் போவானுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே, ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல ஜாக்லின் சொன்ன வார்த்தைகள் இருக்கு பாருங்க. அச்சோ அப்பா அப்பான்னு வாய்க்கு நிறைய சொன்னியே, அந்த ஆளை பிடிச்சி ஆப்பு வச்சுட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த முதல் ப்ரோமோல வந்துட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா பிக்பாஸ் வந்துட்டு சொல்றாப்ல, பத்து வாரம் ஆச்சுல, ஏதாச்சும் பண்ணி கிழிச்சிங்களா, இல்ல ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாப்ல. கேட்கும் போது எவன் தான் ஒண்ணுமே பண்ணல, எவன் தான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே லாக்கி இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரை சொல்லுங்கடா, தயவு செஞ்சு இப்பயாச்சும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றானுங்க. சொல்லும் போது பிக்பாஸ் சொல்லும் போது நம்ம Deepak வந்துட்டு சொல்றாப்ல, அந்த ப்ரோமோல பார்த்தேன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அச்சோ அன்பு மட்டுமே ஜெயிக்காது சார், அன்பு மட்டுமே ஜெயிக்காது Ranjith சார், நீங்க ஐயோ தங்கம் பாவம் இப்படி இப்படி அப்படி போட்டாலும் நீ வந்துட்டு இப்படி கெஞ்சினா கூட அங்க வந்துட்டு அன்பு கூட ஜெயிக்காது. இப்படி தாயே தாயே அப்படின்னு கூப்பிட்டா கூட அங்க அன்பு ஜெயிக்காது Ranjith. இதை கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதை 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 ஏத்துக்கவே முடியல. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, வாய்க்கு நிறைய எங்க அப்பா எங்க அப்பா மாதிரி இருக்கீங்க, எங்க அப்பா சூப்பரா இருக்கீங்க. அன்னைக்கு கூட அந்த ஒரு அப்பா சண்டையில கூட வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சண்டை வந்துச்சு. ஓகேங்களா, சண்டை நிறைய வந்துச்சு. வந்தா பார்க்கும் போதுதான் தெரிஞ்சு, எப்பா ஜாக்லின் நீ இந்த மாதிரி எப்படி நடிக்கிற அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இங்கிட்டு திட்டுவாங்களாம், இங்கிட்டு போயிட்டு அப்பான்னு கொஞ்சுவாங்களாம், அங்கிட்டு மறுபடியும் போய் திட்டுவாங்களாம், மறுபடியும் இப்போ நேருக்கு நேரா திட்டுவானுங்களாம். இது என்ன கதனே சுத்தமா புரியல. எப்பயுமே வந்துட்டு டைரக்டா பேசலாமே, எப்பயுமே வந்து டைரக்டா பதில் சொல்லலாமே, டைரக்டா எதா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா போய் சொல்ல வேண்டியதானே. இங்கிட்டு வந்துட்டு நடிச்சுக்கிட்டு, இங்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு, இங்கிட்டு வந்து ஆக்டர் பண்ணிட்டு, அங்கிட்டு ஆக்டிங் பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜாக்லின் சொல்றாங்க, அவர் வந்துட்டு இன்னும் ஓப்பன் அப்பே ஆகலங்க, அவரை பத்தி வந்துட்டு வெளியில கொண்டுட்டே வரவே இல்ல, வெளியே வந்தாதானே எங்களுக்கு தெரியும். அப்பாங்கிறது மட்டும் உங்களுக்கு எப்படி வெளில தெரிஞ்சிச்சு? அப்பாங்கிறத ஏத்துக்க முடியுது, இன்னும் வெளியில வரவே இல்ல. அவர் வந்துட்டு Ranjith வந்துட்டு வெளியிலேயே வரல அப்படிங்கறது மட்டும் எப்படி ஏத்துக்க முடியும்னு கேக்குறேன். இல்ல நான் கேக்குறேன், எப்படி வெளியில ஏத்துக்க முடியும்? இவர் வந்துட்டு ஜென்மத்துக்கு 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 வரமாட்டாராம் அப்படின்னு ஜாக்லின் சொல்றாங்க. நான் என்ன ஆச்சரியப்பட்டேன், என்னம்மா கோவா கேங்ல இருக்கும்போது வா வா வான்னு ரஞ்சித்தை இழுத்து இப்ப வக்கிரியே ஆப்பு அவன் என்றானா Jeffry என்றானா என்ன பண்ணிட்டான், போக போக பாத்தீங்கன்னா அந்த கோவா கேங்கையே புடிச்சு நாமினேட் பண்ணிட்டான். அது பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா அவன் இப்படிப்பட்டவனா அப்படிங்கிறது வெளியில கண்டிப்பா தெரிஞ்சிருச்சு மக்களுக்கு எல்லாருமே. ஏன்னா அவ்வளவு நாள் கூட இவ்வளவு அப்படி இப்படின்னு இருந்தானுங்க, இப்போ ஒரு செகண்ட்ல வந்துட்டு அந்த ஒரு Vijaysethupathi சார் சொன்ன உடனே வந்துட்டு மாறிட்டானே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம முத்து சொல்றாரு, இவங்க யாருமே வந்துட்டு பேச விட மாட்டேங்கிறாங்க, செய்ய விட மாட்டேங்கிறாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க, செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி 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 அமைதியாவே இருக்கிறது Pavithra. இவங்க வந்துட்டு கண்டிப்பா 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 வெளியில போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கோடி கும்பலா கூப்பிட்டு முத்துக்குமார் வந்துட்டு சூப்பரா வந்துட்டு சொல்லியிருக்காரு. இவர் வந்துட்டு முத்துக்குமார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். அவர் வந்துட்டு கேம் பிளே எல்லாமே வந்துட்டு சூப்பரா பண்றாரு. இருந்தாலும் அவர் வந்துட்டு எப்பயுமே நாமினேட் பண்றதா இருந்தாலும் சரி எல்லாமே வந்துட்டு பவி பவி பவி. ஆனா பவி கிட்ட நல்லா பேசும்போது வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அட்டாச் பண்ற மாதிரி பேசுவாப்ல. அது என்னமோ வந்து உண்மைதான் எனக்கு தெரிஞ்சு. நெக்ஸ்ட் நம்ம Tharshika இருநூறு சதவீதம் என்ன என்ன பண்றாங்க பார்க்க பார்க்க தெரியும். என்ன காரணம்னா Pavithra வும் Tharshika வும் வெளியில இருக்கும்போது எவ்வளவு பெரிய ஃப்ரெண்டு, எவ்வளவு ஃப்ரெண்டு க்ளோஸ் ஆன ஃப்ரெண்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க போய் இல்ல இல்ல இவங்க போய் இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா Pavithra வை போயிட்டு இருநூறு சதவீதம் வந்துட்டு இவங்க செயற்கையா நடிக்கிறாங்க, செயற்கையா நடந்துக்கிறாங்க. ஏமா நீ எப்படி நடக்கிற, வெளியில இருக்கும்போது எப்படி இருந்த, ஒரு ரெண்டு வாரம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்த, இந்த ஒரு ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்சது போதும் ஓ அந்த இதுக்குள்ள போயிட்ட. நான் ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல, நான் வந்துட்டு ஒரே ஒரு மீனிங் வந்து சொல்லிக்கிறேன். எல்ஓவிஇ அதுக்கு ஸ்பெல்லிங் எனக்கு தெரியும், பட் அது என்ன அர்த்தம்னு தெரியல மக்களே, அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க பண்றதெல்லாம் அப்படி இருக்குது. எனக்கு பார்க்கும்போது டைட்டில் வின் பண்ணாங்களா இல்ல குழந்தை விடுங்க, அதை அப்புறம் பேசிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Ranjith தலைவன் வந்துட்டால, ஐயோ எங்க அப்பா காணோம் அப்படின்னு ஜாக்லின் கேட்கும் வர, இவர் வந்துட்டு ரயனை சொல்றாப்ல என்னன்னா இவர் வலைக்குள்ள வந்துட்டு வலைக்குள்ள ஒரு மீனா வந்துட்டு இருக்கிறாப்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. அது வேணுமா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. கண்டிப்பா வந்துட்டு Ranjith வந்துட்டு இதை சொன்னது ஹண்ட்ரட் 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 பர்சன்ட் உண்மை. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, எப்படா நம்ம தலைவன் வந்துட்டு ரயனை பொறுத்த வரைக்கும் எப்போ ஓப்பன் ஓப்பன் ஆவான், எப்போ ஓப்பன் அப் ஆவான் ஆனாவே அது வந்துட்டு சூப்பராகவே இருக்கும். ஆனா அவனுங்க என்ன பண்றானுங்க, நான் ஓப்பன் அப் ஆக மாட்டேன்பா, நான்லாம் வந்துட்டு ஓப்பன் அப் ஆக மாட்டேன், எங்கெங்கெல்லாம் பேசணுமோ அங்கெங்கெல்லாம் பேசி லொட லொடன்னு நானும் Ranjith மாதிரி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயன் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காப்ல. உள்ளுக்குள்ள இன்ன வரைக்கும் வந்துட்டு அந்த விஜய் சேதுபதி திட்டினதுக்கு அப்புறம் இன்னும் வந்துட்டு எதுவுமே எதுவுமே அங்க வந்துட்டு நடக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் இதான் வந்துட்டு மீனுக்குள்ள மீனா வலைக்குள்ள மீனா மாட்டிக்கிட்டு அலையிறாப்ல, மீனா மாட்டிக்கிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இப்ப கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் நியாயமா நடந்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் எப்படின்னா இங்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும்போது அப்படி பேசுறானுங்க, இங்கிட்டு திடீர்னு வந்தோன்னு வந்துட்டு இப்படி பேசும்போது எனக்கே ஷாக்காது, என்னடா அது அங்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறீங்க, இங்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறீங்க, சூப்பரா. அங்கிட்டு இருக்கும்போது ஒரே மீனிங்கா தான் இருக்கும். இங்கிட்டு இங்கிட்டு இப்ப Ranjith கூட ஜாக்லின் இருந்துச்சுன்னா Ranjith பண்றது கரெக்ட், அதே தப்பு அங்கிட்டு வந்துட்டு Ranjith பண்ணாருன்னா ஜாக்லின் வந்துட்டு Ranjith பண்றது இது அது இது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சண்டை வரும். என்ன புரியல எனக்கு சத்தியமா, எனக்கு என்ன சொல்றதுனே புரியல. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நானாச்சும் தெரிஞ்சுக்கிறேன்.